வணக்கம். இன்றைய mukkiya seithigal. நடப்பு நிதியாண்டில் நாடு முழுவதும் 400 கிளைகளை திறக்க பாரத ஸ்டேட் வங்கி திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட அம்மா உணவகத்தில் பணியாற்றும் தினக்கூலி பணியாளர்களுக்கு ஊதியத்தை உயர்த்தி சென்னை மாநகராட்சி கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. முதல்வரின் கிராம சாலை திட்டத்தின் கீழ் 10,000 கிலோமீட்டர் ஊரக சாலைகள் அமைக்க 4,000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட உள்ளதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு 40 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 53,600 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 96 ரூபாய் 20 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அரசு கேபிள் தொலைக்காட்சிக்கு 2 மாதங்களில் HD பாக்ஸ்கள் வாங்கி தரப்படும் என்று தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் PTR Palanivel Thiagarajan அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். விருதுநகர் மாவட்டத்தில் விதிமீறல்கள் காரணமாக 102 பட்டாசு ஆலைகளின் உரிமங்கள் தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. ஊரகப் பகுதிகளில் மழைநீரை சேகரித்து வேளாண் பணிகளை மேம்படுத்தவும் நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தவும் 5000 புதிய சிறு குளங்கள் 250 கோடியில் அமைக்கப்படும் என்று அமைச்சர் பெரியசாமி அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். 18வது லோக்சபா கூட்டத்தொடர் இன்று தொடங்குகிறது. தமிழக எம்பிக்கள் 39 பேர் ஜூன் 25ஆம் தேதியாகி நாளை பதவியேற்றுக் கொள்ள உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. முதுநிலை நீட் தேர்வு ரத்தானதால் ஆயிரக்கணக்கான மருத்துவர்கள் மிகுந்த விரக்தி அடைந்துள்ளனர் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் அடுத்த ஆண்டு 5G சேவை வழங்கப்படும் என்று BSNL Tamil Nadu வட்ட தலைமை பொது மேலாளர் தெரிவித்துள்ளார். மத்திய அரசு ஊழியர்கள் தாமதமாக அலுவலகம் வந்தால் அரை நாள் விடுப்பாக கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. கள்ளக்குறிச்சி வழக்கை CBI வசம் ஒப்படைக்க வேண்டும் என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவித்துள்ளார். பராமரிப்பு பணியின் காரணமாக இன்று கரூர் வரை மட்டுமே சேலம் மயிலாடுதுறை இடையிலான ரயில் இயக்கப்படும் என்று ரயில்வே நிர்வாகம் அறிவித்துள்ளது. திண்டிவனம் கோவிந்தசாமி அரசு கலைக் கல்லூரியில் இன்று மாணவர் சேர்க்கைக்கான கலந்தாய்வு நடைபெறவுள்ளது. நீட் தேர்வில் நடந்த முறைகேடு குறித்து விசாரணை செய்ய மத்திய அரசு CBIக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளதாக மத்திய கல்வி அமைச்சகம் தகவல் தெரிவித்துள்ளது. 10ஆம் வகுப்பு துணைத் தேர்விற்கான ஹால் டிக்கெட் இன்று வெளியிடப்பட உள்ளதாக பள்ளி கல்வித்துறை அறிவித்துள்ளது. தமிழகத்தில் இன்று கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல் மற்றும் நீலகிரி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிட வழங்கப்பட்டுள்ள வேட்புமனு மீதான பரிசீலனை இன்று நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நடத்தப்படும் 2ஆம் ஆண்டு கல்வி விருது விழாவிற்கு பாஸ் வழங்கும் பணி தொடங்கப்பட்டுள்ளது. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் ஜாமீன் மனுவை டெல்லி உயர்நீதிமன்றம் நிறுத்தி வைத்ததற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்துள்ளார்.
கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை மக்கள் நீதி மய்ய கட்சியின் தலைவர் கமலஹாசன் அவர்கள் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். தனது அரசியல் வாரிசாக மீண்டும் தனது மருமகன் ஆகாஷ் ஆனந்த் அவர்களை பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் மாயாவதி அவர்கள் அறிவித்துள்ளார். தமிழகத்தின் அரசு பள்ளிகளில் 6 முதல் 9ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களின் திறன் குறைந்தவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு சிறப்பு பயிற்சி வழங்க பள்ளிக் கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. வெங்காயம் விலை உயர்வை கட்டுப்படுத்த மத்திய அரசு இந்த ஆண்டில் இதுவரை 71,000 டன் வெங்காயத்தை வாங்கி இருப்பு வைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கள்ளச்சாராய விற்பனை தொடர்பாக தமிழகம் முழுவதும் 84 இடங்களில் சோதனை செய்து 808 பேரை கைது செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பெட்ரோல் டீசலை GST வரம்புக்குள் கொண்டு வர வேண்டும் என்பதே மத்திய அரசின் நோக்கம் எனவும், என்ன விகிதத்தில் GST விதிப்பது என்பதை மாநிலங்களே ஒன்று கூடி முடிவு செய்ய வேண்டும் எனவும் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.